வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 155. கற்பனை மயக்கம் போம். கற்பனையில் நாடகங்கள் கதைகள் வேண்டாம். காமத்தீ மூட்டுகின்ற கூத்து வேண்டாம். அற்புதமாம் பிரபஞ்சத்து இயங்குகின்ற அணு முதல் அண்டங்களின் அமைப்பு, இயக்கம், உற்பத்தி, மறைவு எனும் உயர் விஞ்ஞான உண்மைகளை அறிஞர் பலர் எடுத்துச் சொல்வார். சிற்பிகளாய் சிந்தை உடல் பலத்தை கொண்டு செக வாழ்வில் அன்பு, இன்பம், தூய்மை காண்போம். எத்தனை அற்புதமான விஷயத்தை அருட்தந்தை விளக்குகிறார் பாருங்க. இன்றைக்கு சினிமா, சீரியல் அனைத்துமே உண்மையில் நடக்க முடியாத சம்பவங்கள் நிறைந்த கற்பனை கதைகளாக காட்சி தருகின்றன. அது நமக்கு தேவையே இல்லை. அதைவிட கொடுமை, பால் உணர்ச்சியை தூண்டி விடுகிற அல்லது பால் உணர்வை அதிகரிக்க செய்கிற நடனங்கள், களியாட்டங்கள் நமக்கு வேண்டவே வேண்டாம். இந்த இயற்கை உண்மையில் எவ்வளவு பிரமிப்பானது. அரூபமான வெட்ட வெளி, அதில் இயங்குகின்ற உருவங்கள் கோடானு கோடி, அணு முதல் அண்டங்கள் வரை. அவற்றினுடைய தோற்றம், இயக்கம், மறைவு, இது பற்றிய விஞ்ஞான விளக்கங்களை அறிஞர்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லும் பொழுது பிரமிப்பாக இருக்கும். அதையெல்லாம் விடுத்து தேவையற்ற காம களியாட்டங்களில் மக்கள் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது. எப்படி ஒரு சிற்பி வேண்டாதவற்றை செதுக்கி செதுக்கி உயர்ந்த சிற்பத்தை உருவாக்குகிறாரோ, அதுபோல வாழ்க்கையில் தேவையற்ற இந்த கற்பனை, காம களியாட்டங்கள் இவற்றையெல்லாம் ஒதுக்கி உடல், அறிவு இரண்டையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு இந்த உலக வாழ்வில் அன்பாக, மகிழ்ச்சியாக, உயர்ந்த முறையில் வாழ வேண்டும். அதிலும் இந்த பால் உணர்ச்சியை தூண்டத்தக்க நாடகங்கள், நடனங்கள் இதெல்லாம் ஒரு சமூகம் ஒழிக்கணும் நிச்சயமாக. என்ன காரணம்? யதார்த்தமாக மக்கள் வாழ்கிறார்கள். ஆனால் சினிமாவில் மிக கவர்ச்சியாக அதிக ஆடை அலங்காரங்களுடன் ஒரு நடிகையோ நடிகரோ தோன்றி பால் உணர்ச்சியை தூண்டத்தக்க முறையில் நடிக்கிறார்கள் என்றால் அதை பார்ப்பவர்களில் அந்த பெண்களுக்கு ஆணின் மீதோ ஆண்களுக்கு பெண்ணின் மீதோ மனம் லயிக்காமலும் பால் உணர்ச்சி மீறாமலும் இருக்குமா? இயற்கையாகவே மீறும். அடுத்தடுத்து இதை பார்த்து பழகிய மனதிற்கு யதார்த்தமாக உள்ள தங்கள் வாழ்க்கை துணைவரிடம் கவர்ச்சி குறைந்து வாழ்க்கையில் சலிப்பும் ஏற்படும். எனவே இதையெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு நல்ல இயற்கையை பற்றிய ஆராய்ச்சி அறிவை வளர்த்து கொள்ளும் பொழுது மனித வாழ்வு மேன்மை எய்தும். நன்றி. வாழ்க வளமுடன்.